கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க எல்லாத்தையும் வாழ்த்துகிறேன். இந்த புதிய மாதத்துலேயும் இந்த வாரத்துலையும் நம்ம பார்க்க போகிற முதல் தலைப்பு என்ன தெரியுமா? கர்த்தரின் கிரியைகள். ஆமாம், கர்த்தருடைய கிரியைகள் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். ஏன்னா இந்த ஆண்டு எட்டாவது மாதத்தை காண கிருபை செய்திருக்காரு இல்லையா? எவ்வளோ நல்ல தேவன். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தால எட்டாவது மாதத்துல ஐந்தாவது நாள் வரைக்கும் கர்த்தர் கூட்டிட்டு வந்தார். மீதமுள்ள நாட்களையும் அவரை பொறுப்பெடுப்பார். ஏன்னா அவர் மிகுந்த கிருபையுள்ளவர், தலைமுறை தலைமுறை அவர் வீட்டில் இருக்கிறவர். அதனால நம்ம காரியங்கள் எல்லாத்தையும் அவர் அறிந்திருக்கார். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு கர்த்தரின் கிரியைகள். ஆமா, கர்த்தருடைய கிரியைகள் பத்தி பார்க்க போறோம். அதற்கு ஆதாரமா இருக்கிற வசனம் பார்த்தீங்கன்னா நூத்தி நாலாம் சங்கீதம் இருபத்தி நாலாவது வசனம். கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு திரளாக இருக்கிறது, அவைகளையெல்லாம் ஞானமாய் படைத்தீர், பூமி உம்முடைய பொருட்களினால் நிறைந்திருக்கிறது. ஆமா, கர்த்தர் எல்லா காரியங்களையும் ஞானமாய் படைத்தாருன்ட்டு வேதத்துல இருக்கு. விசேஷமா இந்த நூற்றி நாலாம் சங்கீதத்துல பாத்தீங்கன்னா கர்த்தர் என்னென்ன செய்தாரு, ஒளியை குறிச்சு, பூமியை குறிச்சு, காட்டு மிருகங்கள், நீர்வாழும் மச்சங்கள் எல்லாத்தையும் குறிச்சு இருக்கு. அவருடைய கிரியைகள் பார்த்தீங்கன்னா மிகவும் திரளாக இருக்கு. அவருடைய கரத்தின் கிரியை தான் நாம. ஏன்னா கர்த்தர் என்ன பண்ணாரு, நம்மள அவருடைய கரத்தினால் உருவாக்கி அவர் சுவாசத்தை ஊதினார் இல்லையா? அது மாத்திரமா எவ்வளோ காரியங்கள் இந்த பூமியில இருக்கு. அழகா சங்கீதக்காரன் சொல்றாங்க, ஞானமாய் படைத்தீர். நம் தேவன் படைத்த எல்லாமே நல்லதுதான். நீங்க நல்லா பார்க்கலாம், ஆதியாகமத்துல ஒவ்வொன்றையும் படைச்சிட்டு கர்த்தர் சொன்ன ஒரு காரியம், அதாவது கர்த்தர் நினைச்ச ஒரு காரியம், அது நல்லது என்று கண்டாருன்னு இருக்கு. கர்த்தர் படைத்ததெல்லாம் நல்லது, நல்லது, நல்லது. அப்படிப்பட்ட நல்ல தேவன் நம்ம வாழ்க்கையில் எப்படி செய்வாரு? எல்லாமே நன்மைக்கு ஏதுவாதான் செய்வார். அவர் அதினதின் காலத்தில் நேர்த்தியே செய்கிற தேவன் மாத்திரம் இல்லை, அவர் தீமையை நன்மையாய் முடிய பண்ணுகிற தேவன். யோசேப்பு வாழ்க்கையில் நம்ம பார்த்துருக்கோம். அவர் தம்மிடத்துல அன்பு கூறுகளுக்கு சகலத்தையும் நன்மைக்கு எதுவாய் செய்கிற தேவன். நீங்க ஏசப்பா ரொம்ப நேசிக்கிறீங்க இல்லையா? உங்க வாழ்க்கையில் சகலத்தையும் நன்மைக்கு எதுவாக செய்வார். மூணாவது, நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த வரமும் யார்கிட்ட இருந்தா வரணும்? கர்த்தர்கிட்ட இருந்து தான் வரணும். அவர் படைச்ச ஒவ்வொரு காரியங்களும் நல்ல காரியம். ஏன்னா அவர் நல்ல தேவன். நம்ம சங்கீதத்துல அநேக இடத்துல பார்க்கலாம், கர்த்தர் நல்ல ஒரு கிருபை என்றும் உள்ளதுன்ட்டு. ஆமா, ரொம்ப நல்லவர். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கன்னு கூட சங்கீதம் முப்பத்தி நாலுல இருக்கு இல்லையா? அந்த நல்ல தேவன் நம்ம வாழ்க்கையில கெட்டது செய்வாரா? இல்லவே இல்லை. அவர் ஒவ்வொன்றையும் ஞானமாய் செய்கிற தேவன். அவர் வந்து தப்பா செய்யக்கூடிய ஆளே கிடையாது. அப்போ இன்னைக்கு ஏன் இந்த வார்த்தைன்னா, கர்த்தருடைய கிரியைகள் எவ்வளோ தெரியல இருக்கு. நீங்க சுத்தி பாருங்க, இன்ன வரைக்கும் வானத்தை யாராலையும் எட்ட முடியல இல்லையா?
அவர் படைச்ச காற்றை உங்களால் பார்க்க முடியுமா? ஃபீல் பண்ண முடியாது, ஆனால் பார்க்க முடியாது. எல்லா காரியங்களும் யோசிச்சு பாருங்க. அவருடைய கிரியைகள் மிகவும் தெரலாக இருக்குது, மிகவும் ஞானமாக இருக்குது. கர்த்தர் நம்மளை என்ன பண்ணியிருக்கார்? அதை காட்டிலும் விசேஷமாக அவருடைய சாயலில் உருவாக்கியிருக்கார். கர்த்தருடைய கிரியைகளே ஞானமாக இருக்கும்போது, நேர்த்தியாக இருக்கும்போது உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும்? நிச்சயமாக அது நன்மைக்கு ஏதுவாக தான் இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு சோர்வாக இருக்கா? கவலைப்படுறீங்களா? சுற்றி இருக்கிற காரியங்கள் பாருங்கள். கர்த்தர் எவ்வளோ அழகாக படைச்சிருக்காருன்னு பாருங்கள். எல்லாத்தையும் நன்மையாய் படைத்த தேவன் நம்ம வாழ்க்கையில் நன்மையாக தான் செய்வார். ஏன்னா அவருடைய கரத்தின் கிரியைகள் நம்ம ஒரு நாள் நம்மளை கைவிட மாட்டார், நெகிழ விட மாட்டார். அதனால கர்த்தரை நம்புங்க, அவரை துதித்து பாடுங்க, அவர் செய்த நன்மைகளை நினச்சி பாருங்க, நீங்கள் சந்தோஷமா இருப்பீங்க. நீங்கள் கர்த்தர்கிட்ட என்ன கேட்டாலும் அவர் செய்வார். ஏன்னா அவர் நல்ல தகப்பன். அதனால உங்களுக்கு சோர்வாக இருக்கும்போது கர்த்தருடைய கிரியைகளை தியானிச்சு பாருங்க. இந்த நூற்றி நாலாவது சங்கீதத்தை வாசிங்க. ஞானமாய் படைத்த தேவன் நம்ம வாழ்க்கையில் எல்லா காரியங்களும் நன்மையாய் முடிய செய்வார். அதனால் சந்தோஷப்பட்டு களி கூறுங்க. ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காக நன்றி. இந்த வேலை உங்கள் சமூகத்தில் பாராட்டின கிருபைகளுக்காக நன்றி அப்பா. உம்முடைய கிரியைகளை தியானிச்சோம்ப்பா. நீர் உம்முடைய கிரியைகளை எவ்வளோ ஞானமாய் படைச்சிங்க. எங்களை உம்முடைய சாயலில் உருவாக்கினீங்கப்பா. எங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாய் இது நன்மைக்கு எதுவாக தான் செய்வீங்கன்னு நாங்கள் விசுவாசிக்கிறோம். இதை கேட்குற பிள்ளைங்க யார் சோர்வாக இருந்தாலும் கர்த்தாவே, நீர் அவங்க வாழ்க்கையில் எல்லாத்தையும் நன்மையை மாற்ற வல்லவர் என்பதை உணர்ந்து செயல்பட உதவி செய்யுங்க. உம்முடைய கிரியைகளை அவங்களும் தியானிக்க, உம்மை உயர்த்த அவங்களுக்கு உதவி செய்யுங்க. நீர் அப்படியே செய்து மகிமைப்பட பொறுக்க நன்றி பிதாவே. சகல துதிகன மரியாதை செலுத்துங்க கர்த்தாவே. மீட்பு மீட்பெரும் ரஷ்ம கிறிஸ்துவின் நீதி நாமத்தில் உங்களை மிகுந்த தலைமை நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருடைய கிரியைகள் தெரலாயிருக்கு, தியானித்து பாருங்க, நம்ம வாழ்க்கையில் நன்மை செய்வார். கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.